இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளான் வந்து பிளிந்த் ஏரியா வந்து 745 சதுரடி. என்ட்ரன்ஸில் போர்ட்டிகோ, அதில் கார் நிப்பாட்டி இருக்கிற இது காட்டியிருக்காங்க. 15.25 அடின்னு போட்டிருக்காங்க. ஒரு 16 அடி 18 அடி இருந்தால் கார் வந்து ஈஸியாக அக்காமடேட் ஆகும். அப்புறம் வராண்டா வந்து 7க்கு 3.5ன்னு போட்டிருக்காங்க. கொஞ்சம் 7க்கு 5 அந்த சைஸில் போட்டால் பெட்டராக இருக்கும். வராண்டாவில் இருந்து அப்படியே ஸ்டேர் கேஸ் ஏறுற மாதிரி, அதாவது ஸ்டேர் கேஸ் ஏறிட்டு அது திரும்பி மேலே போவோம். அந்த படிக்கு கீழே இந்த வராண்டாவுக்கு என்ட்ரன்ஸ் இருக்க மாதிரி போட்டிருக்குது இந்த பிளானில். அப்புறம் லிவிங் வந்து 15க்கு 9.25, லிவிங் கம் டைனிங் மாதிரி தான் அது. ஸோ ஒரு 16க்கு 10 இல்லை 16க்கு 11 அந்த மாதிரி போட்டால் ஸ்பேஸ் கூடுதலாக கிடைக்கும். சோஃபா, டைனிங் டேபிள் அதெல்லாமே அந்த படத்தில் காமிச்சிருக்குது. அப்புறம் பெட்ரூம் 11.5க்கு 9.5ன்னு போட்டிருக்குது. இதையுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணலாம், 11க்கு 11, இல்லை கொஞ்சம் மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி வேணும்னா 16க்கு 10 அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் வந்து அட்டாச் டாய்லெட்டாக போடாமல் அந்த டைனிங் பகுதிக்கு போய் போகிற மாதிரி ஒரு டாய்லெட் போட்டிருக்காங்க, 8க்கு 4ன்னு. டாய்லெட்டு பாத்ரூம் சைஸ் ஓகே தான். பட் இது வந்து நம்ம அந்த மாதிரி போடாமல் இதிலேருந்தே போகிற மாதிரி வேணால் டோர் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த டைனிங்லேருந்து வர்ற டோருக்கு பதிலாக இந்த பெட்ரூம்லேருந்து டோர் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்புறம் இன்னொரு பெட்ரூமும் அதே மாதிரி 10.5க்கு 8.25 அப்படிங்கிற அந்த அளவில் போட்டிருக்கு. அதையும் வந்து 10க்கு 10 இல்லை 11க்கு 11 அந்த மாதிரி சைஸில் போட்டுக்கலாம். அதில் அந்த வார்ட்ரோபெல்லாம் ப்ரொஜெக்ஷன் காமிச்சிருக்கு. அதுக்கு அட்டாச் டாய்லெட்டு 8க்கு 4, அது ஓகே தான். அப்புறம் அந்த ஓடிஎஸ்னு ஒரு பகுதி கொடுத்துருக்குது, அது தேவையில்லை. அந்த பகுதியும் சேர்த்து கூட இந்த ரெண்டு டாய்லெட்டுக்கும் சேர்த்து எடுத்து நம்ம அந்த டாய்லெட்டை கொஞ்சம் பெருசு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை அப்படியே அந்த ஓடிஎஸ் பகுதியை வந்து அப்படியே விட்டுறலாம். அப்புறம் லிவிங்லேருந்து கிச்சன் 8க்கு 8, கொஞ்சம் சின்ன சைஸ் தான், கொஞ்சம் பெருசு வேணும்னா 10க்கு 8 போட்டுக்கலாம். அதுலேருந்து பேக்கார்டு போடுறதுக்கு டோரு. இதுதான் பிளானு. பிளானில் பின்பக்கம் வந்து 25 அடி அவுட்ரு டு அவுட்ரு வாலு.
இந்த ரைட் சைடு பெட்ரூமு டாய்லெட்லாம் இருக்கிறதுல வந்து 30 அடி அவுட்டர் டு அவுட்டர் வால் போட்டிருக்குது. இந்த பக்கம் கிச்சனும் லிவிங்கும் இருக்கிற பகுதி வந்து ஆஸ் பர் மெஷர்மெண்ட் படி பிளான் படி பார்த்தா 19 அடி 9 அங்குலம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு பிளானில் இதுதான் டீட்டெயில்ஸு. 2 பெட்ரூம் கிடைக்குது, கிச்சன், டைனிங் ஹால், 2 பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட்லாம் இருக்குது. ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த டீட்டெயில் எல்லாமே கிடச்சிருது நமக்கு. இப்போ இதுக்குண்டான எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எலிவேஷன் நல்லா கலர்ஃபுல்லாக டிசைன் பண்ணி தான் போட்டிருக்குறாங்க. அந்த சைடு போர்ஷனில் அந்த கார் நிப்பாட்டுற பகுதியை காமிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டேர்கேஸ் ஏறி மேலே போகுது. அந்த ஸ்டேர்கேஸோட கீழோடி அந்த வராண்டாக்கு போகிற பகுதி ஸ்டெப்ஸ் எல்லாம் தெரியுது. ஸ்டேர்கேஸுக்கு அந்த சப்போர்ட் பில்லர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த ஃப்ரண்டில் வர்ற பெட்ரூமுக்கு அந்த விண்டோ காமிச்சு அந்த விண்டோவுக்கு சைடில் வந்து அந்த பிரிக் ஒர்க்லேயே வந்து அந்த மாதிரி பண்ணி அதில் குரோட்டன்ஸ்லாம் வச்சு அந்த விண்டோஸ் சன்ஷேட்லேயும் ஒரு சின்ன டிசைன் போட்டிருக்கு. அந்த டிசைனை அப்படி சேமாக அந்த ஸ்டேர்கேஸ் மேலே ஏறி டெரஸ்க்கு போகிற பகுதியிலையும் அதே மாதிரி போட்டு அதுலேயும் வந்து அந்த ரூஃபையும் வந்து ஒரு ஷேப் எலிவேஷனுக்கு இருக்கிற மாதிரி பண்ணி காட்டியிருக்கு. அந்த ஸ்டேர்கேஸ் ரூஃபில் கூட நம்ம வாட்டர் டேங்க் ப்ரொவைட் பண்ணுறதுன்னா வாட்டர் டேங்க் ப்ரொவைட் பண்ணிக்கலாம், ஓவர் ஹெட் டேங்கு. இது ஒரு ஆங்கிள்லேருந்து இருக்குது. அப்புறம் அந்த கார் பார்க் மாதிரி இருக்கிறதுக்கு அந்த போர்ட்டிகோ மாதிரி இருக்க பகுதியில் அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் அது இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோன்னா தெளிவாக தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பில்லர் போட்டு அந்த ஸ்டேர்கேஸ் ஏரியா தனியாக போட்டு அந்த ஸ்டேர்கேஸுக்கு ஆர்ச் மாதிரி பால்கனி மாதிரி அங்கே நின்று அந்த லேண்டிங் பொசிஷனில் நின்று பார்க்குற மாதிரி போட்டிருக்குது. ஸ்டேர்கேஸ் பகுதிக்கு டெரஸ் பகுதியிலையும் அந்த பில்லர்ஸ் காட்டியிருக்குது. இங்கே வந்து அந்த பெட்ரூம் விண்டோ நல்ல பெரிய விண்டோவாக போட்டு அதில் வந்து விண்டோவை சுற்றி அந்த டிசைன் வர மாதிரி போட்டிருக்குது. இதில் அந்த கார் நிப்பாட்டுற பகுதியில் அந்த போர்ஷன் தெரியும் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் காரு. அதுக்கு மேலே அந்த கார் கவரேஜுக்கு ஒரு கேன்டிலிவரில் ஒரு போர்ட்டிகோ அட் 7 ஃபீட் லெவலில் போட்டிருக்குது. அது ஒரு 16 அடியிலேருந்து 18 அடி போட்டுக்கிட்டால் கார் ஃபுல்லாக கவர் ஆகிக்கிடும். அப்புறம் இந்த படி ஏறி போகிறது staircase detail, bedroom front window அதுக்குண்டான டிசைன் எல்லாமே இருக்குது. டெரஸ்க்கு உண்டான அந்த டெரஸ் வெதரிங் கோஸ் டைல்ஸ் அந்த டீட்டெயில்ஸும் இருக்குது.
அப்புறம் இன்னொரு வியூ, இந்த வியூலேயும் நமக்கு வந்து எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு வராண்டாக்கு படி ஏறுற அந்த பகுதி, அப்புறம் ஸ்டேர்கேஸ்க்கு உண்டான பில்லர்ஸை சப்போர்ட் கொடுத்து ஸ்டேர்கேஸ் இப்படி ஏறி திரும்பி மேலே போகிறது, போர்ட்டிகோவுக்கு உண்டான அந்த ரூஃபு, ஃப்ரண்ட் பெட்ரூமுக்கு உண்டான விண்டோ, அதுக்கு மேலே உள்ள சன்ஷேடு டிசைனு, பரப்பட்டு வாலில் அதே மாதிரி சிம்பிளாக இருக்க டிசைனு, ஃப்ரண்ட் விண்டோவுக்கு ஒரு டைல் ஒட்டி ஒரு டிசைன் பேட்டர்ன் போட்டு நல்லாயிருக்கு இந்த எலிவேஷன் மொத்தத்தில். சேனல் subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் subscribe பண்ணி பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் வரும். இதில் 750 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 பெட்ரூம் ஹவுஸு. அதை தொடர்ந்து நமக்கு 800, 850 அந்த மாதிரி 1500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நிறைய பிளான்ஸ் இருக்குது. ரெகுலராக நம்ம பிளான் அப்டேட் பண்ணுவோம், நீங்கள் பார்க்கலாம், தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.